சாமி கால்களுக்கு எரு கிளம்பு சல்லடமா சாமி சல்லடமா. தாங்குமா? ஆ கூப்பிடுவா. Hello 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 hello. Sethupathi நாடு சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு அஞ்சு சட பரசி வர உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமைய கட்டி காப்பாத்துன என் வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் தவள வீரன் பட்டியில உள்ள உன் தங்கச்சி முத்து மாரியும் அந்த பகவதி அம்மனையும் கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில் நீ கொஞ்ச நேரம் மகுடி போட்டு விளையாட வா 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 வா. அட ஆண்டி பரிதேசி எப்ப அறியாதி முனியாண்டி நீ காத்தது வடமதுரை ஏன் பொல்லாத பாண்டி முனி நீ இருக்கிறது கருப்பாயுரணி. அந்த கருப்பாயுரணியை விட்டு கொஞ்ச நேரம் தவள வீரம்பட்டியில நீ கொஞ்ச நேரம் எந்திரி. ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம் இந்த ஊர்ல எப்படி வாழ்ந்தாங்க, நம்மளை எப்படி இந்த தெய்வத்தெல்லாம் கண்டெடுத்தாங்க, காப்பாத்துனாங்க, அதெல்லாம் இப்போ உள்ள சந்ததிக்கு யாருக்கு தெரியும்? குடிக்க ஊரல் இல்லே உங்களுக்கு கையெடுத்து கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பிறங்கோடியாக்கிறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிருமுன்னு தவளை வீரம்பட்டியில பனிரெண்டு வருஷம் பாராமலையில்லே இங்க பஞ்சம் தாங்கலே, இங்க கம்மாகரையெல்லாம் கல்லு புல்லுமே இதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய, அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தவளை வீரம்பட்டியில தலைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலும் கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நாளையில இந்த பகவதி அம்மே, இந்த மாரி அம்மே, இங்க இருக்க கருப்பசாமி எல்லா சாமிக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் அந்த மணி அந்த பூஜை ஜாமான் வாங்குறதுக்காக நம்ம கிழவி சொன்னுச்சான். ஆதி நாளையில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இங்க இருக்க சாமிக்கெல்லாம் இங்க தேங்காய் வளம் வாங்க கூடாதுன்னு பூஜை ஜாம வாங்குறதுக்கு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் பகவதி அம்மனுக்கு வளர்த்த மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வர ஏத்தி கருப்பனுக்கு வளர்த்த காரி மாட ரெண்ட போட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம்மா அங்க தாளம்பும் வாசத்துக்கும் நம்ம கிழவனும் கிளவி மதுரை தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீர வாசத்துக்கும் அன்னக்கல்லு ரோட்டுக்கும் என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் தேரு முட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானே தீ ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாட ரெண்ட போட்டி மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய தவளை வீரம்பட்டியில உள்ள என் கருப்பனை காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான், இங்க உள்ள ஜாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. ஆயிரம் பாட்டுல சாராயம், அட ஆயிரம் பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் சீமா பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதுடா. வீரம் பத்தலே இங்க இருக்க ஜாமிக்கு வீரம் பத்தலே, என் கட்டிக்கார ஜாமி குதிச்சு வர போறியா இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறியா? டேய் ஆளுயர விச்சருவா என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு உனக்கு அசையாதுடா கீநாட்டு புடியருவா. உன் காலுக்கு சலங்கையிட்டு அழகு மலை எல்லைய விட்டு உன் இடமணிய மேமாட்டு பறக்குதுடா தவளை வீரம் பட்டிக்கு என் கருப்பேன் செங்குதுரே. கள்ளிசரி நல்ல கம்மாயா நான் தினமும் வணங்கக்கூடிய கள்ளிசரி நல்ல கம்மாயா உனக்கு அறநூறு நல்ல வருஷமா என் காளி முனி ஐயா உனக்கு சீம கருவ உடமறந்தாம்படுக்க உன்னடி ஊத்து தண்ணி இன்ன வத்தல என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சது உண்மையானா. கொஞ்ச நேரம் தவளை வீரம்பட்டியில உள்ள உன் தங்கச்சி பகவதியும் உன் தங்கச்சி மாரியாத்தலம் கூட்டிக்கிட்டு உன் ஜாட்டையத்தான் தோளில் எடுத்து கிளப்புதுடா கருங்காலி கட்டையில கருப்பேட்டா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, வீச்சருவா சாமி வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, வீச்சருவா சாமி வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் கருப்பே விச்சருவா ஓ விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, வீச்சருவா சாமி வீச்சருவா.
விளையாடு. எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எரு கிளம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
தங்க நல்ல அருவா சாமி அருவா, வீச்சருவா சாமி வீச்சருவா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிர பூவு சல்லடமா கரும்பேன் சல்லடமா.
அருவா புடியருவா சாமி அருவா.
ஓயாது ஒன்னருவா கருப்பேன் ஒன்னருவா ஒசரமான உன் புடியருவா கருப்பேன் புடியருவாடா.
தங்க நல்ல அருவா சாமி அருவா, வீச்சருவா சாமி வீச்சருவா.
அழகு மலை மண்ணக்காடா கருப்பே மண்ணக்காடா ஆர்ப்பரிக்கும் கீழாடா கருப்பேன் கீழாடா.
அழகோனே தருவா சாமி தருவா,
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு. வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு. கலங்கு நல்ல எல்லா கீழாடு எல்லா வாண்டி ஊரு மக்கள காக்கத்தான் வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு. வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
நில்லுப்பா நில்லுப்பா நில்லுப்பா. அப்படி அப்படியே உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அப்படியே உட்கார வைங்க உட்காருங்க. சாமி உள்ள விபூதியை போட்டு உட்கார வைங்க அப்படியே. ஆ கூட்டுப்பா கூட்டு.